எனது அருமை மிதுன ராசி நண்பர்களே, புதன் ஆட்சி வீடாக பெற்றதால் எப்போதும் கலகலப்பு, நகைச்சுவை, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் வாய் விட்டு சிரிக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், வீண் வம்பு வழக்குக்கு போகாதவர்கள், கத்தியை தூக்காமல் புத்தியை தீட்டுபவர்கள். Very good. இப்போ இந்த ஒரு 2.5 வருஷமாக கொஞ்சம் ஏமாற்றம், அலைச்சல். நம்ம போய் ஒரு உயர் அதிகாரிட்ட ஒரு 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 கோரிக்கை வைக்கிறோம், ஒரு சம்பள உயர்வு கேட்குறோம், நாளைக்கு பார்ப்போம், அடுத்த வருஷம் பார்ப்போம்யா, உங்கள் ரிசல்ட்டு கம்மியாக இருக்கியா, அவரை பாருங்கள் இவரை பாருங்கள், இதுதான் உங்களுக்கு கிடைத்த பதில். ரைட். அடுத்து சுப விரயம் நிறைய வீட்டில் இருந்துச்சு. பிள்ளைக்கு படிப்பு, தாத்தாவுக்கு சுகமில்ல, அப்பாவுக்கு சுகமில்ல, இந்த அவர் கைமாத்து வாங்கி போயிட்டு இன்னும் தராமல் இருக்கார். ஆக உங்களுக்கு காசு எங்கே போச்சுன்னே தெரியலை, உங்கள் காசு பூரா கரைஞ்சி போச்சு. ஒரு மூக்குத்தி தோடு வரைக்கும் அடகு வச்சாச்சியா. அப்போ நமக்கு சம்பளத்தால் நம்மளுடைய உழைப்பால் காசு வரல, வீட்டில் இருந்த பொருளும் அடகு போயிடுச்சு. எல்லாரும் நம்மளை நோக்கி பணம் கேட்குறாங்களே ஒழிய நமக்கு ஒருத்தர் பணம் தர்றதுக்கு ரெடியாக இல்லை. வேலை செய்கிற இடத்துலையும் ஒரு நல்ல பெயர் இல்லை, சம்பள உயர்வு இல்லை. சரி, அடுத்து அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா, அப்பாவுக்கு வந்து உடல்நல குறைவு. அவர் போய் பார்க்க போனோம்னா நம்மளை ஒரு குறைதான் சொல்லுவார். தாத்தாவுக்கு உடல்நல குறைவு, அதாவது அப்பா வழி குற்றங்கள், அப்பா வழி உங்களை குற்றவாளிகள் என்பார்கள். அப்பா வழி இப்போ போய் சொத்து கேளுங்க, தரமாட்டேன். நீ என்ன பிழைக்கிற, உனக்கு எப்படி நான் சொத்து கொடுத்து நீ அதை விற்று திண்டு விட மாட்டியா, அதை வச்சு கட்டி காப்பாற்றுற அளவுக்கு உனக்கு இன்னும் பக்குவம் பத்தாது, உங்களை அடித்து விரட்டி விட்டுருவாங்க. சரி, உங்களை ஐஸ் வைக்கலாம்னு சொல்லி ஒரு 2 கிலோ பழத்தை வாங்கிட்டு போகிறீங்க, வந்துட்டேன் நடிகன் ஏமாற்ற வந்திருக்கேன்னுவாங்க. ஆக நீங்கள் அப்பா தாத்தாட்ட போய் இப்போ எந்த ஐஸும் வைக்க முடியாது. நீங்கள் உழைச்சி முன்னேற பாருங்கள். சரியா? வேலை கடினமாக இருக்கும். சொத்து இந்த 2 வருடம் கழித்து அந்த அடுத்த சனி பெயர்ச்சி அப்போ உங்களுக்கு அப்பா சொத்து, அம்மா சொத்து, தாத்தா சொத்து வரும், உயர் பதவி எல்லாம் வரும். இந்த 2.5 வருடம் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கள். ஒன்றும் தெரியாததை போல நடந்து கொள்ளுங்கள். எவ்வளவு தெரிந்திருந்தாலும் அதை வெளிக்காட்டாதீர்கள். உங்கள் திறமையையும் வெளிக்காட்டாதீர்கள். இருக்கிற வேலை போதும், பதவி போதும், ஆசைப்படாதீர்கள். திருமணத்துக்கு முயற்சி செய்யாதீங்க. அடுத்த வருஷம் திருமணம், அதற்கு அடுத்த வருஷம் பதவி உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, சம்பள உயர்வு. அப்போ ஒரு வருடம் பொறுத்தால் திருமணம், சுபகாரியங்கள், பணம் வரும். 2 வருடம் பொறுத்தால் வேலை வாய்ப்பில் உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, தாத்தா சொத்து, அப்பா சொத்து எல்லாம் வரும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், ஆசிகள்.